வணக்கம். நிறைய பேர் பரிகாரங்கள் வந்து ஒரு வாட்டி பண்ணா போதுமா, ஒரே ஒரு நாள் பண்ணிட்டு வந்தா போதுமா அப்படின்றத வந்து கேட்குறாங்க. பரிகாரங்கள் வந்து அந்த காலத்துல வந்து மக்கள் பொதுவாக நேமனிஷ்டையோடு இருந்தாங்க. அவங்க அவுரா சக்கராலாம் வந்து ரொம்ப க்ளீனாக இருந்தது. அதனால ஏதோ ஒரு வாட்டி வந்து பண்ணிட்டு போனா போதும் அப்படின்னு இருந்தது. இப்போ ரியாலிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் வந்து ஒரு வாட்டி பண்றது, ஒரு வாட்டி கோவிலுக்கு போறது அப்படிலாம் வந்து லாங் ஸ்டாண்டிங் டீப் ப்ராப்ளத்துக்கு வந்து பரிகாரங்கள் வந்து வேலை செய்யாது. இதை வந்து எவ்வளோ பெரிய ஆள் வந்து சொன்னாலும் பரிகாரம்ன்றது minimum one twenty to one eighty days பண்ணாதான் லாங் ஸ்டாண்டிங் டீப் ப்ராப்ளத்துக்கு வந்து பண்ண முடியும். ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, ஒரு சூப்பர்ஃபிஷியலாக ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பரிகாரம் சில நாட்கள் பண்ணலாம். ஒரு மீடியமாக பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ண வேண்டியது இருக்குன்னா நீங்கள் ஃபியூ மந்த்ஸ் ரிப்பீட் பண்ண வேண்டியது இருக்கும். ரொம்ப அதிக ஸ்ட்ராங்காக பிரச்சனை இருக்குது, இப்போ உதாரணத்துக்கு சைக்கியாட்ரி, மென்டல் ரிட்டார்டேஷன், கையில் காசே இல்லை, பயங்கர டெட்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து for a number of years வந்து பரிகாரங்கள் வந்து செய்ய வேண்டியதாகவே இருக்கும். அதனால் இப்போ யாரோ சொன்னாங்க இருபது நாள் போதும், இருபத்தி ஏழு நாள் போதும், நாற்பத்தெட்டு நாள் போதும் அப்படின்னா ஜென்ரலாக பரிகாரங்கள் வந்து வேலை செய்யாது. அதனால இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு வாட்டி காளஹஸ்தி வந்து போயிட்டு வந்தேன், நான் நினச்சது வந்து சர்ப்பசாந்தி பூஜை பண்ணிட்டேன், அது இம்பேக்ட் வந்து காமிக்கல அப்படின்வாங்க. நான் ஒரு தடவை ராமேஸ்வரத்தில் திலஹோமம் கொடுத்தேன், அது வந்து இம்பேக்ட் வந்து எனக்கு வந்து காமிக்கல அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து வால்யூம் அண்ட் ரிப்பிட்டேஷன். கர்மா திக்காக இருந்தது, ப்ராப்ளம் திக்காக இருந்ததுன்னா நீங்கள் நிறைய வால்யூம் அண்ட் ரிப்பிட்டேஷன் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். வால்யூம்னா ஒரு வேலை, ரெண்டு வேலை, மூணு வேலை. ரிப்பிட்டேஷன்றது every day or every week or every month அந்த மாதிரி பண்ண வேண்டியது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருங்க வந்து சனி வந்து மீனத்தில் இருந்தது தசாம்சத்தில். அவர் வந்து கேட்டார், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும்னு. பத்துக்குடையவன் குரு, ஸோ அதனால குருவுக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணுங்க, ஒரு நூற்றி இருபது நாள் வேலை கிடச்சிரும் அப்படின்னு. அவர் சொன்னார், அது ரொம்ப லாங்காக இருக்குது சார்னா. இல்லை சார் பண்ணுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் பண்ணார். ஒரு நாள் ரொம்ப இம்பேக்ட் இல்லை. சிக்ஸ்டி டேஸ் கழிச்சு தான் அவருக்கு வந்து இன்டர்வியூலாம் வர ஆரம்பிச்சது. நைன்டி டேஸ் வரும்போது அந்த எட்ஜில் தான் அவருக்கு வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உள்ளே போச்சு, கிளிக் ஆச்சு. அதனால் நிறைய பேருக்கு ninety to one twenty days வந்து ஒர்க்கு சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து க்ரோர் கணக்காக கடன் இருக்குது, ஆனால் உங்கள் இன்கம் வந்து ஹண்ட்ரட்ஸ் தௌசண்ட்ஸ் ஃபியூ லேக்ஸில் தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்து பரிகாரங்கள் வந்து செய்ய வேண்டியது இருக்கும். அதை விட்டு விட்டு பரிகாரங்கள் வந்து நான் வந்து ஒரு வாட்டி கோவிலுக்கு போயிட்டேன் அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்சவர் வந்து பித்ரு தோஷம் போகணுன்னா அந்த ஒரு பர்டிகுலர் ராமரோட சேத்திரம் இருக்கு, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னாங்க. தர்ப்பணமே நீங்கள் வந்து மாதம் மாதம் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய ரிப்பிட்டேஷனில் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் அந்த ரிப்பிட்டேஷனில் பண்ண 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 தான் இது வந்து மேக்ஸிமம் இம்பேக்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் தர்ப்பணம் பண்ணுங்க, ஆர்கனைசேஷனை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தர்ப்பணம் தர்ப்பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம். அதனால் நீங்கள் வந்து இப்போ வந்து கோவில் வந்து ஒரு வாட்டி தான் போக முடியும், ரெண்டு வாட்டி தான் போக முடியும், தொடர்ந்து போக முடியாது. அது வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்னா நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம், ஹோமம் பண்ணிக்கலாம், பாராயணம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அது வந்து மேசிவாக உங்களுக்கு வந்து இம்பேக்ட் காமிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் வந்து பரிகாரங்கள் வந்து தொடர்ந்து பண்ணணும், சில மாதங்கள் பண்ணணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கல்யாணத்துக்கு வந்து கேட்டார். நான் சொன்னேன், இல்லைங்க கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு பூஜை பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுதான் இதோடைய ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். ஏன்னா நிறைய அஸ்ட்ராலஜர் வந்து சும்மா பதினோரு நாள் பண்ணுங்க, ஒரு வாட்டி பண்ணுங்க, ஒரு வாட்டி ஹோமம் பண்ணுங்க அப்படின்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம தொடர்ந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். ப்ராப்ளம் பெருசாக இருக்குது, டிஃபிகல்ட்டி பெருசாக இருக்குது, அது ஒன் டைம் டூ டைமில் சால்வ் பண்ண முடியாது. தொடர்ந்து நம்ம பண்ணாதான் அதோட இம்பேக்ட் வந்து காமிக்கும். அப்படின்ற போது தான் நம்மளுக்கு அந்த ரியலைசேஷன் வரும். இந்த ரியலைசேஷன் வராமல் நிறையா பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு வாட்டி பண்ணிடுங்க சரியாக போயிடும், உங்களுக்கு ப்ராப்ளம் சரியாக போக முடியலன்னா எங்களை அணுகுங்கள், நாங்கள் கரெக்டாக பரிகாரம் சொல்கிறோம், பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு பண்ணியும் வைக்கிறோம். அதே சமயம் வந்து பரிகாரங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணீங்கன்னா தான் இம்பேக்ட் இருக்கும். ஒரு சில ஜோதிடர்கள் வந்து இந்த மாதிரி வந்து பரிகாரமே இல்லை, நான் வந்து சொன்னது சொன்னது தான், அது வந்து அப்சல்யூட் ரப்பிஷ். காரணம் என்னன்னா பரிகார கோவில், நவக்கிரக கோவில்லாம் வந்து பரிகாரத்துக்கு தான் வச்சிருக்காங்க. ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷனை ஒரு பாசிட்டிவாக தான் வச்சிருக்காங்க. நெகட்டிவ் சுச்சுவேஷன் நெகட்டிவாகவே இருக்கணும்னா அது வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு அவங்க அஸ்ட்ராலஜி பார்க்கவே போக வேண்டாம். அதனால எல்லா ப்ராப்ளத்தையும் பரிகாரத்தில் சால்வ் பண்ண முடியுன்றதை நான் சொல்ல வரல. பட் மெஜாரிட்டி ஆஃப் ப்ராப்ளம் வந்து ரிப்பிட்டேஷனாக பண்ணீங்கன்னா சால்வ் பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஆசை, ஆனால் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. அவங்க மைண்டு வந்து ஒத்துழைக்காது, பாடி வந்து ஒத்துழைக்காது. அதுக்கு மார்ச்லேருந்து மூணாம் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பரிகாரம் வழியாக அணுகுனீங்கன்னா நிறைய ப்ராப்ளங்கள் உங்களுக்கு வந்து சால்வ் ஆகும். என்ன பரிகாரம் பண்ணணும், ஏது பண்ணணுன்றதுக்கு எங்களை கம்யூனிகேட் பண்ணுங்கள். Thank you.